Hello friends, welcome to Study Plan at Home YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வீடியோஸ் போடுறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த டெட் எக்ஸாம் பற்றின ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். இன்றைக்கி நான் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேட்டேன். அதாவது டெட் எக்ஸாம் ஃபஸ்ட்டு வருமா, இல்லை பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஃபஸ்ட்டு வருமா? நிறைய யூடியூப் சேனலில் வந்து எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எக்ஸாமுமே ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. கவர்மெண்ட் வந்து எந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு விடுன்னு சொல்கிறாங்களோ அந்த எக்ஸாம் நாங்கள் விட்டுடுவோம். அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரியும், நீங்கள் வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். ஆனால் வந்து கவர்மெண்ட் எந்த எக்ஸாமில் விடுன்னு சொல்கிறாங்க அதுதான் நாங்கள் விடுவோம். அதனால் எங்களுக்கே தெரியாது. ஆனால் ரெண்டு டெட் எக்ஸாமுக்கும் நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கோம், பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கும் நாங்கள் ப்ரிப்பேர்டாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், எப்போ மேம் வரும், இந்த மந்த்தே விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். அவங்க எப்போ சொன்னாங்க, இந்த வீக் விடணும்னு சொன்னால் கூட நாங்கள் ரெடியாக இருக்கோம், பட்டுன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதனால் படிக்கலாம், நீங்கள் கண்டிப்பாக ஆனால் எதிர்பார்க்கலாம் இந்த மந்த் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன் நான். நீங்கள் நல்லா படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு 90 டேஸ் மட்டும்தான் நமக்கு டைமிங் இருக்கும். அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 28 டேஸ் 30 டேஸ் அப்படி கணக்கு கொடுப்பாங்க. அதுலேருந்து 2 மந்த் கழிச்சு கரெக்டாக எக்ஸாம் வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து படிக்கிறத தள்ளி போடாமல் கண்டினியூவாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொஷின் கேளுங்க. நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் நான் கொடுக்குறேன். இனிமேட் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் வரும். Okay friends, thank you.